வேத வசனத்தின் மூலமாய் நமக்கு என்ன உண்டாகும்னு சொன்னா பொறுமை உண்டாகும், ஆறுதல் உண்டாகும், நம்பிக்கை உண்டாகும். பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கிற தேவன் எதை கொடுக்கிறாராம்? நீங்க இந்த வேத வசனத்தை வாசிக்க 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 ஆளே மாறிடுவீங்க பாருங்க. குணாதிசயங்களை என்ன செய்ய ஆரம்பிச்சிடும்னா மாற ஆரம்பிச்சிடும். நல்ல பொறுமையா என்ன செய்வோம், பேச ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா உள்ள என்ன இருக்கிறது? அந்த ஆவியானவர் இருக்கிற போது, அந்த வேதம் இருக்கிற போது அவனுக்குள்ளான அந்த அந்த பொறுமை என்ன செய்கிறதை பார்க்கிறோம். அது சொல்லுகிறான், வேத வசனத்தினாலே உண்டாகிற பொறுமையும் ஆறுதலும் கூடவே என்னவா அந்த நம்பிக்கை உண்டாகும். அப்போ ஒவ்வொரு நாளும் தெய்வ பிள்ளைகள் பாருங்களேன், நம்பிக்கையை வளர்த்து கொள்ளணும்னு சொன்னா வேத வசனத்தை வாசிக்கணும். வேத வசனத்தை வாசித்து வாசித்து தியானிக்க தியானிக்க அந்த வசனம் நமக்குள்ளாக என்ன செய்யுமா, தங்கி இருக்கும். சூழல்களுக்கு நடுவில் அந்த வார்த்தை நமக்கு பயன் தரும்.